பதினஞ்சாயிரம் யூஎஸ் டாலர் நீங்கள் டெபாசிட் பண்ணால் தான் உங்களுக்கு விசா ப்ராசஸ் நடக்கும். அதை நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐம்பது நாடுடைய பட்டியல் போடுறாங்க. லீகலாக ஒரு பையன் வந்து ஒரு யூஜி ஏரோஸ்பேஸ் படிக்கிறான், அவன் பிஜி ஏரோஸ்பேஸ் அங்கே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவனுக்கெல்லாம் அது சிக்கலாக வரும். வந்து நமக்கெல்லாம் தெரியும் IT company மட்டும்தான், IT company மட்டும் கிடையாது. ஐம்பது நாடுகள் பட்டியல் இருக்கிறாங்க. ஐம்பது நாடுக்காரவங்க விசா அப்ளை பண்ணீங்கன்னா
ஒன்பது வருடங்கள் மட்டும் தான் அந்த நாட்டில் இருக்க முடியுமே.
ஒன்பது வருஷம் கண்டினியூவாக இருக்க முடியும். ஒரு க குறிப்பிட்ட கண்ட்ரிலேருந்து வந்தவங்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆள் வெளியிலே போகல, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆள் ஒரு சில ஒரு சில கண்ட்ரியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆளுக்கு வெளியே போகல. இப்போ இந்தியாவுக்கும் அந்த மாதிரியான டெபாசிட் பண்ணக்கூடிய இதை கொண்டு வர போகிறாங்களா, இல்லை இந்த ஐம்பது நாடுகளில் இந்தியா வரப்போதா? இல்லீகல் ஏதாவது பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்து இங்கேயும் அந்த இல்லீகல் வேலையை பண்ணால் இங்கே இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் இந்த ப்ராசஸ் ஒரே ப்ராசஸ் தான்.
யாரா இருந்தாலும் சரி, இவ்வளவுதான்.
ஏன் இந்த பதினஞ்சாயிரம் டாலர் கொண்டு வந்துருக்காங்க, முடிவு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு கொண்டு வரப்ப ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு படிக்கிறதுக்கு போகிறது, அட்மிஷன் வாங்கிட்டு காலேஜுக்கே போகிறது இல்லை.
அதை ஏன் திடீர்னு இந்த ஒரு முடிவு கொண்டு வந்திருக்க சார் trump அவர்கள்?
முழுக்க முழுக்க எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலைக்கு போயிருது. இப்போ அவன் அவனுடைய மனிதாபிமானத்தை நம்ம வந்து அவன் காயப்படுத்தி விட்டானுங்களா? இப்போ என்ன பண்ணிட்டான், அவனுக்கும் வச்சுட்டான். இந்த பி ஒன்ல என்ன பண்ணுறான்னா, பி ஒன் ஏதாவது டாக்குமெண்ட் இங்கே இருந்து ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட்டை போட்டு அடிச்சு அவன் போய் இறங்கிட்டு என்ன பண்ணுறான், அங்கே போய் வேலை பார்க்குறான். ஆறு மாதம் ஆறு மாதம் கழிச்சு இங்கே வந்துடுறான். சில பேர் ஆறு மாதம் கழிச்சு வர்றதில்லை, பெர்மனெண்ட்டாக அங்கேயே செட்டில் ஆயிடுறான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவில் இருக்க இளைஞருக்கெல்லாம் வந்து ஒரு கனவு ஒன்று இருக்கும் சார். எப்படியாச்சும் அமெரிக்காவுக்கு போகணும், அங்கே சம்பாரிச்சு வந்து வீடு வாசல் அப்படின்னு கட்டணும்னு சொல்லி இந்த கனவுகள் இருக்கும். ஆனால் இப்போ அந்த கனவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க சார். என்னன்னா, trump அவர்கள் வந்து புதுசாக வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வர போறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்க அமெரிக்கால விசா வாங்கணும் அப்படின்னா பதினஞ்சாயிரம் டாலர் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அமெரிக்கால வந்து விசா கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விசா ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார்.
பலருக்கும் கனவு தேசம் டாலர் தேசம். இந்தியா இளைஞர்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டு இளைஞர்களுக்கும் அமெரிக்காவுக்கு போகணும், அமெரிக்காவில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அமெரிக்காவே பல நாட்டு மக்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் அமெரிக்கா. பல உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வர க கருப்பு நிறத்தவர்கள் வாழ்கிறாங்க, ஒயிட் இருக்கிறாங்க, அப்புறம் மிடில் ஈஸ்டில் அரேபியன்ஸ் இருக்கிறாங்க, எல்லா இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் அமெரிக்கா. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தெரியும், நீங்கள் உலக நாடுகளின் வல்லரசு. இந்த வல்லரசு நாட்டில் இருக்கிறது பலருக்கும் ஆசை, போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டு வந்து விசா வந்து சில ப்ராசஸ் இருக்குது, விசா கேட்டகரிஸ் இருக்குது. H one, H B, B one, B two, F one, green card and citizen. இந்த பி ஒன் பி டூ அப்படிங்கிறது பிஸ்னஸ் கிளாஸ் விசா. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, உங்கள் ப்ராடக்ட்டை கொண்டு போய் அமெரிக்காவில் வந்து சந்தைப்படுத்தணும், மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பி ஒன் கேட்டகரி விசாவுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கம்பெனியோடைய ப்ரொஃபைல், உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, உங்கள் பாஸ்போர்ட் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் போயிட்டு வந்துருக்கீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் உங்களை வெரிஃபை பண்ணி உங்களை இன்டர்வியூ கொடுப்பாங்க. முதல் நாள் வந்து பயோமெட்ரிக் அப்படிம்பாங்க. பயோமெட்ரிக் ரெண்டு நாள் இன்டர்வியூ போகணும். முதல் நாள் பயோமெட்ரிக்னா ஃபிங்கர் பிரிண்டிங், ஐ பாலையும் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அடுத்த நாள் வந்து ஸ்ட்ரைட் இன்டர்வியூ. அங்கே அமெரிக்கன் எம்பசிக்குள்ளே போனீங்கன்னா உங்களை ஸ்ட்ரைட்டாக வந்து எதுக்கு போகிறீங்க என்னன்னு கேட்பாங்க. உங்கள் டாக்குமெண்ட்டையும் நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டையும் வச்சுட்டு நீங்கள் போகிற வர போயிட்டு நீங்கள் வந்துடுவீங்க. பிஸ்னஸ் விசாவுக்கு தான் போகிறீங்க, பிஸ்னஸ்க்கு தான் போகிறீங்கன்னு உங்கள் மேலே நம்பிக்கை வந்ததுன்னா நைன் இயர்ஸ் அந்த விசா கேட்டகரி நைன் இயர்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அது எவ்ரி சிக்ஸ் மந்த் வந்து நீங்கள் வந்து எக்ஸிட் ஆயிடணும், அந்த நாட்டில் இருந்து வெளியில் வந்துட்டு அதுக்கு பிறகு போய்க்கலாம்.
ஒன்பது வருடங்கள் மட்டும் தான் அந்த நாட்டில் இருக்க முடியுமே.
ஒம்பது வருஷமும் கண்டினியூவாக இருக்க முடியாது. ஒம்பது வருடமும் அவங்க போட்டு கொடுப்பாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே அந்த நாட்டில் இருக்க முடியாது. சிக்ஸ் மந்த்ஸ் தான் அந்த விசா வேலிடு. ஆறு மாதத்துக்கு பிறகு நாட்டை விட்டு வெளியேறணும். அதுக்கு பிறகு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி உங்கள் மா பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறீங்கன்னா திருப்பி விசா எடுக்க தேவையில்லை. அந்த ஒம்பது வருஷம் கேட்டகரிக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒம்பது வருஷம் போட்டு கொடுப்போம், ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போயிட்டு போயிட்டு வந்துடுறோம். B one B two visa categories.
சரி,
இது வந்து ஹெச் ஒன் ஒரு விசா இருக்குது. ஹெச் ஒன்னா நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே அமெரிக்காவில் ஐடி கம்பெனி அமெரிக்காவில் இருக்குது, உங்கள் எம்ப்ளாயி அங்கே வேணும் அப்படின்னப்ப அவன் ஹெச் ஒன்ல வந்து என்ன பண்ணுவான்னா அவன் லெட்டர் கொடுப்பான், அந்த எம்பசிக்கு லெட்டர் கொடுப்பான், அவங்க லெட்டர் கொடுப்பான். இன்டர்வியூக்கு போவீங்க. உங்களுடைய இப்போ இது வரைக்கும் அந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்க அந்த பே ஸ்லிப்பு, மற்ற டீட்டெயிலு, பேக்ராப்பு உங்களை எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹெச் ஒன் விசா கொடுப்பாங்க. ஹெச் ஒன் விசா எத்தனை இயர், எவ்வளோ நாள் நீங்கள் இருக்கீங்க கம்பெனிக்காரன் உங்களுக்கு கேட்டிருக்காங்க, ஒன் இயர் டூ இயர்னு போட்டு ஹெச் ஒன் கொடுப்பான். கான்ட்ராக்ட் பேசிஸ் மாதிரி அது. இந்த கம்பெனிக்கு ஒரு வேலைக்கு போகிறார், அந்த கம்பெனி முழுக்க முழுக்க அந்த கம்பெனி பொறுப்பு ஏற்றுக்கிறோம் உங்களை கூட்டு போகிறதுக்கு, அந்த கேட்டகரியில் போடுவாங்க. இது வந்து நமக்கெல்லாம் தெரியும், IT company மட்டும்தான். ஐடி கம்பெனி மட்டும் கிடையாது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்காங்க. இந்தியன் ஹோட்டல்ஸ் இருக்குது, இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, தோசை மாஸ்டர் போகிறாங்க, புரோட்டா மாஸ்டர் போகிறாங்க. நிறைய நாடுகளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லேபர் ஒர்க்குக்கு ஆள் எடுத்துகிட்டு போகிறாங்க. கான்ட்ராக்ட் லேபர் ஒர்க்குக்கு நிறைய வேறு வேறு நாடுகள்லேருந்து ஆள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஹெச் ஒன் கேட்டகரியில் வரும். எஃப் ஒன்னு ஒன்று இருக்குது, அதாவது ஸ்டூடெண்ட் விசா. ஸ்டூடெண்ட் விசானா நீங்கள் அமெரிக்காவில் படிக்க போகிறீங்க, படிக்க போகிறப்ப அந்த அந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணுவீங்க. ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அமெரிக்கா எம்ப எம்பசிக்கு போன பிறகு நீங்கள் ஸ்டூடெண்ட் தானா, உண்மையிலே படிக்க போகிறீங்களா அப்படின்னா அதில் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டூடெண்ட் விசா கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் இருந்த விசா ப்ராசஸ் அப்படிங்கிறது இதுதான். அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ப்ராசஸ் இதுதான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பி ஒன் பி டூ இந்த எஃப் ஒன் இந்த கேட்டகரிக்கெலாம் என்ன பண்ணுறாங்கன்னா trump வந்து ஒரு புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு.
அதாவது என்னன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் டாலர் டெபாசிட். இது வந்து ட்ரெயில் தான். இப்போ வந்து ட்ரெயில் பார்க்குறாங்க. என்னன்னா இந்த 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 சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த மாதத்துலேருந்து அதை வந்து ட்ரெயில் மாதிரி பண்ணுறாங்க. ஒரு ஐம்பது நாடுகள் பட்டியல் எடுக்கிறாங்க. இந்த ஐம்பது நாடுக்காரவங்க விசா அப்ளை பண்ணிங்கன்னா பதினஞ்சாயிரம் யூஎஸ் டாலர் நீங்கள் டெபாசிட் பண்ணால் தான் உங்களுக்கு விசா ப்ராசஸ் நடக்கும். பதினஞ்சாயிரம் டாலர்னா இந்தியா காசு பதிமூணு பதினாலு லட்ச ரூபா. அதை நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐம்பது நாடுடைய பட்டியல் போடுறாங்க. அது எந்தெந்த நாடுன்னு ஒன்றும் அவங்க வந்து டிக்ளேர் பண்ணல.
டிக்ளேர் பண்ணி சொல்ல
ப்ராசஸில் இருக்க நாடுகள் ஐம்பது நாடுகள். இதில் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது வரைக்கும் வெளி வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு ஸ்டூடெண்ட்டு இந்த கேட்டகரியில் வந்துட்டு நாட்டை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறவங்க லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட். இப்போ ஒரு க குறிப்பிட்ட கண்ட்ரிலேருந்து வந்தவங்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆள் வெளியில் போகல, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆள் ஒரு சில ஒரு சில கண்ட்ரியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆட்கள் வெளியே போகல. நூறு பேர் வந்திருக்காங்கன்னா ஐம்பது பேர் வெளியில் போகலாம், ஐம்பது பேர் தங்கிட்டான்.
அந்த விசா எக்ஸ்பைர்ட் ஆன பிறகும் இருக்காங்க.
அவன் ஓவர் ஸ்டேல் தங்கிட்டு என்ன பண்ணுவான்னா அடுத்த விசா அவங்க எங்க நாட்டுக்கு போக முடியலன்னு அங்கே ஏதாவது கேட்பான். ஓவர் ஸ்டேல் அடிக்கிறது, அதுக்கு பேர் பேர் ஓவர் ஸ்டேம்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ராசஸை பார்க்குறப்ப ஐம்பது நாடுகள் லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் கடைசியில் தான் இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் வந்து one point five one point five தான் அந்த மாதிரி விசா வாங்கிட்டு திரும்பி போகாமல் இருக்கிறவங்க வந்து வெறும் ஒரு ஒரு சதவீதம் ஒரு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் அந்த மாதிரி திரும்பி போகாமல் இருக்கிறாங்க. மற்ற மற்ற நாடுகள் ஐம்பது சதவீதம் போகாத நாடுகள் இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போகாத நாட்கள் ஆடு நாடு நாடெல்லாம் இருக்குது. இப்போ இந்தியாவுக்கும் அந்த மாதிரியான டெபாசிட் பண்ணக்கூடிய இதை கொண்டு வர போகிறாங்களா, இல்லை இந்த ஐம்பது நாடுகளில் இந்தியா வரப்போதா அப்படிங்கிறது தெரியல. இந்த ட்ரையல் வெர்ஷனாக இதை கொண்டு வந்திருக்காரு. அப்படி இந்தியாவுக்கும் கொண்டு வரதா இருந்தோம்னா இந்தியாவிலேருந்து படிக்க போகக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு, இந்தியாவிலேருந்து படிக்க போகக்கூடிய பிஸ்னஸ்மேனுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஒரு பேடனாக இருக்கும். இது பிஸ்னஸ் மேனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் பேங்க்கில் பதினஞ்சு லட்ச ரூபா வச்சிருப்பாரு, அதை கொண்டு வந்து டெபாசிட்டை காமிச்சிட்டு போயிடுவார். அந்த டெபாசிட் எப்படி ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, இன்டர்வியூக்கு போகிறீங்க, முதல்ல பயோமெட்ரிக் பயோமெட்ரிக் போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க. இன்டர்வியூக்கு போன பிறகு உங்களுக்கு விசா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விசா வந்து உங்களுக்கு வந்து அந்த டிசிஎஸ்லேருந்து தான் உங்களுக்கு விசா வரும். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ இந்த ஸ்கீம் கொண்டு வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் வரும்.
சரி,
மெயில் வந்த பிறகு அந்த மெயிலில் அந்த பேமெண்ட்டை என்ன இதில் நீங்கள் ப்ராசஸில் நீங்கள் கொடுக்கணும், பாண்டு மாதிரி கொடுக்க போகிறீங்களா, இல்லை பேங்க்கில் டெபாசிட் பண்ண போகிறீங்களா, இல்லாட்டி பாண்ட் எடுத்துகிட்டு வாங்க, டிடி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்ல போகிறாங்களா, அந்த ப்ராசஸ்லாம் இனிமேல் தான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் ரெண்டாவது இன்டர்வியூ முடிச்ச பிறகு உங்களுக்கு நேரடியாக விசா வரும். இப்போ டெபாசிட் கொடுக்குற மாதிரியான வந்துருச்சுன்னா பாண்டா டிடியா இல்லை இந்த கேஷை எதுவும் டெபாசிட் பண்ண சொல்ல போகிறாங்க, அந்த ப்ராசஸ் எல்லாமே இனிமேல் தான் தெரிய வரும். அப்படி வந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட்டாக போகிறவங்க பதினஞ்சு லட்ச ரூபா டெபாசிட். ஆனால் ஆக்சுவலாக ஸ்டூடெண்ட்டாக போகிறவங்களுக்கு இப்போ சில கேட்டகரிஸ் இருக்குது. எப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட் அமெரிக்காவுக்கு படிக்க போகிறீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவில் மாதம் ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம் டாலர் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் டாலர்னா ஒன்றரை லட்ச ரூபா உங்களால் மாதம் இந்தியாவில வந்து உங்கள் அப்பா அம்மா அனுப்ப முடியும் அப்படின்னு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்க்கறதுக்காக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கேட்பாங்க.
சரி,
உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க, அப்பா அம்மாவுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு படிக்க போறீங்கன்னா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்பாங்க. இது ரொம்ப நாள் நடைமுறையில் இருக்குது. அப்படிங்கும் போது பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது டெபாசிட் கேட்பாங்க. பதினஞ்சு லட்ச ரூபா டெபாசிட்டில் போட்டு நீங்கள் கொடுக்கணும். ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ப்ராசஸ் இருக்குது. இருபத்து
அதான் சார் என்னோட கேள்வியும் அதுதான் சார். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொன்னீங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த விசா இருக்குது, பிஸ்னஸ் மேன்ஸுக்கு இந்த விசா இருக்குது, அவங்களுக்குலாம் எதுன்னு. இப்போ trump கூட அந்த சட்ட சட்டத்தின்படி விசாக்கு இவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விசாக்கு எவ்வளோ அவர் வந்து மென்ஷன் பண்ணி இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னபடி தான் இப்போ பிஸ்னஸ் மேன் கொடுத்துருவாங்க, ஏன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு பதினஞ்சாயிரம் டாலர் இன்னும் சும்மா கிடையாது, அவங்களுக்கு ஈஸி தான் அது. ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, அதுவும் ஒரு ஏழை ஒரு ஏழை மாணவன் வந்து எப்படி அந்த அவ்வளோ பணம் கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கு படிக்க போக முடியும்?
ஏழை மாணவன் முதல்ல அமெரிக்காவுக்கு போக முடியாது, அதுதான் மேட்ரு.
இல்லை ஏதோ ஒரு ட்ரஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ண, ஏதோ ஒரு நிறுவனம் வந்து முன் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா இது எப்படி?
பண்ணாலுமே பண் எல்லாருக்கும் ஒரே ப்ராசஸ் தான். ஸ்டூடெண்ட் விசாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமெரிக்காவுக்கு படிக்க வரணும், உங்களுக்கு மாதம் மாதம் அமெரிக்காவில் செலவு பண்ணுறதுக்கு இங்கேருந்து அனுப்ப முடியுமா, அதுக்கு இருக்கிற சோர்ஸை காமிச்சிட்டு தான் உங்களுக்கு விசாவே கொடுப்பாங்க. இது ரொம்ப நாளாக இருக்குது ப்ராசஸ். அமெரிக்கா விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஏழு யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணுறோம், உங்களுக்கு கொடுத்துருவாங்க சீட்டு. ஆனால் அடுத்த ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த ஆஃபர் லெட்டரை வாங்கிட்டு போய் நம்ம ப்ராசஸ் பண்ணிவிட்டு எம்பசிக்கு போகிறப்ப என்ன பண்ணுவோன்னா, உனக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, உனக்கு என்ன சோர்சஸ், மந்த்லி இன்கம் சோர்ஸ் என்ன இருக்குது, ப்ராப்பர்ட்டி இன்கம் என்ன இருக்குது, நீ எப்படி உனக்கு மாதம் மாதம் பையனுக்கு அனுப்புவ பணம் கேட்போம்.
சரி,
அப்போ ஒரு அமௌண்ட் நம்ம பேங்க் டெபாசிட் காட்டு, எனக்கு நான் பேங்க்கில் ஐம்பது லட்ச ரூபா வச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, நான் மாதம் மாதம் பையனுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஓகே, அதெல்லாம் வாங்கி வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த யூனிவர்சிட்டி கேட்பான், இந்த பையன் கொடுக்கலாமான்னு. ஓகே, அதுக்கு பிறகு கொடுப்பான். சில யூனிவர்சிட்டியில் ஸ்காலர்ஷிப்பும் இருக்குது, அங்கே இருக்க அங்கே ஸ்காலர்ஷிப் கொடுப்பான். அங்கே இருக்க அதாவது ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் ரிடக்ஷன் கொடுப்பான். மற்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்காலர்ஷிப் இருக்குது. நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ப்ராசஸ் ஒரே ப்ராசஸ் தான்.
யாராக இருந்தாலும் சரி இவ்வளோதான்.
நீ அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா இங்கே திரும்பி வர்றதுக்கு என்ன நடக்குதுன்னு, இதில் என்ன நடக்குதுன்னா, ஏன் இவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டு, ஏன் இந்த பதினஞ்சாயிரம் டாலர் கொண்டு வந்துருக்குறாங்க, முடிவு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு கொண்டு வர்றப்ப, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த நாட்டு மக்கள் வந்து சிட்டிசன், அமெரிக்கன் சிட்டிசன் வந்து சம்பாதிக்கிறதுல கொண்டு கிட்டத்தட்ட twenty to twenty five percent tax pay பண்ணணும்.
அதை ஏன் திடீர்னு இந்த ஒரு முடிவு கொண்டு வந்திருக்க சார் trump அவர்கள்?
நீங்கள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த நாட்டில் ஐடி கம்பெனியில் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, இருபது டு இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த கேட்டகரி வைஸ் நீங்கள் டேக்ஸ் கட்டிட்டு தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து கையில் வரும், சம்பளம் கையில் வரும். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஓவர் ஸ்டேயில் போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் இருக்க மாட்டாங்க, அவங்க என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்காது. ஸ்டூடெண்ட்டாக போகிறான்னு வச்சுங்க, பார்ட் டைம் தான் அவங்க காலேஜ். பார்ட் டைம் என்ன பண்ணால் ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில், பேங்க்கில், பெட்ரோல் பேங்க்கில், பார்லில் இந்த மாதிரி வேலைக்கு போயிடுவோம். சில யூனிவர்சிட்டி அலோவ் பண்ணும், லீகலாக அலோவ் பண்ணும். நீ பார்ட் டைம் வேலைக்கு போய்க்க, சம்பாரிச்சுக்கோ, பாக்கெட் மணிக்கு சம்பாரிச்சுக்கன்னு இறக்கப்பட்டு கொடுப்பான். அந்த இறக்கப்பட்டு கொடுத்ததை நம்மால் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, நம்மளால் மட்டும் இந்தியாவில் மட்டும் கிடையாது, பல நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு படிக்கிறதுக்கு போகிறது, அட்மிஷன் வாங்கிட்டு காலேஜுக்கே போகிறதில்ல.
முழுக்க முழுக்க எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலைக்கு போயிருது.
என்ன சார் நம்ம நாட்டு காலேஜில் பண்ற மாதிரியே சொல்றீங்க?
ஆமாம், அமெரிக்காவில் அவன் இறக்கப்பட்டு நீ இப்போ நல்லா பாவம் நல்லா வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிறான், பாதி நேரம் படிச்சுட்டு பாதி நேரம் வேலையை பார்த்து அவன் பாக்கெட் பண்ணி சம்பாரிச்சுக்கிட்டான்னு விட்டதுக்கு என்ன பண்ணிட்டான், பாதி பேர் என்ன பண்ணுறான்னா முழுவதுமாக காலேஜுக்கு அட்மிஷனை வாங்கிட்டு போயிட்டு ஒரு மூணு வருஷம் இருந்து சம்பாரிச்சுட்டு ஊருக்கு வந்துடுறான். இது ஒரு ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ அவன் அவனுடைய மனிதாபிமானத்தை நம்ம வந்து வே அவன் காயப்படுத்தி விட்டானுங்களா. இப்போ என்ன பண்ணிட்டான், அவனுக்கும் வச்சுட்டான், நீ கா டெபாசிட் பண்ணிட்டு போ, நீங்கள் வந்து படிக்க வரல, இங்கே வேலைக்கு தான் வர்ற அப்படின்னு பிடிச்சி விட்றான். இந்த பி ஒன்ல என்ன பண்ணுறான்னா, பி ஒன் ஏதாவது டாக்குமெண்ட் இங்கே இருந்து ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட்டை போட்டு அடிச்சு அவன் போய் இறங்கிட்டு என்ன பண்ணுறான், அங்கே போய் வேலை பார்க்குறான் ஆறு மாதம். ஆறு மாதம் கழிச்சு இங்கே வந்துடுறான். சில பேர் ஆறு மாதம் கழிச்சு வர்றதில்லை, பெர்மனெண்ட்டாக அங்கேயே செட்டில் ஆயிடுறான். இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டோம்னா அங்கே லோக்கல் சிட்டிசன்ஸ்க்கு வேலை வாய்ப்புகள் போகுது. இவன் வந்து இந்த மாதிரி இல்லீகலாக ஓவர் ஸ்டே அடித்தவன் பத்து டா ஒரு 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 மணி நேரத்துக்கு இவ்வளோ டாலர்ன்றது அந்த நாட்டுடைய சட்டம். ஒரு மனிதனை நீங்கள் அமெரிக்காவில் வேலை வாங்கணும்னா ஒரு மணி நேரத்துக்கு பத்து டாலர், பதினஞ்சு டாலரு, இருபது டாலர்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அவ்வளோ சம்பளம் கொடுத்தே ஆகணும். அந்த சம்பளத்தை எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா எண்பது டாலர் ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு அதில் இத்தனை பர்சன்டேஜ் டேக்ஸ் எடுத்துக்கிட்டு உங்கள் அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. இப்போ இந்த மாதிரியான ஓவர் ஸ்டேயில் இருக்கிற ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு டேக்ஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கம்பெனியில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா அண்டர் the டேபிள்பாங்க. அண்டர் the டேபிளில் நீங்கள் பத்து டாலருக்கு வேலை செய்கிறவன்ட்ட போய் நீங்கள் அஞ்சு டாலர் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு வேலை வாய்ப்பு வரும். அப்போ அவனுக்கு டேக்ஸும் வராது. ரெண்டு விஷயத்துல அவனுக்கு பாதிப்பு. ஒன்று, நேரடியாக வரி இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, அந்த நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இப்போ இதெல்லாம் ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்ப லிஸ்ட் எடுக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவன் வேண்டா வந்திருக்கான் அப்படின்னு லிஸ்ட் எடுக்கிற ஐம்பது நாட்டு லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஐம்பது நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் வெளியிலே போகல, நாட்டை விட்டே போகல. பிஸ்னஸ் பி ஒன்ல வந்திருக்கான், பி டூவில் வந்திருக்கான், எஃப் ஒன்ல வந்திருக்கான், ஹெச் ஒன்ல வந்திருக்கான். ஐம்பது பர்சன்ட் வந்து வெளியிலே போகல. ஹெச் ஒன்ல வந்து ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் இருக்கு, ஹெச் ஒன்னை விட்டுருங்க, மீதி யாருமே வெளியிலே போகல. வெளியிலேயே போகாமல் இருக்கணும், இங்கே தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ இங்கே இருக்க வேலை போகுது. அப்போ இதை ஃபில்டர் பண்ணணும். அப்போ ஒரு ஒரு இதை கொண்டு வரலாம், ஒரு ஆக்டை கொண்டு வரலாம் அப்படின்னு இந்த புதுசாக அந்த ஒரு ஆக்டை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. சட்டத்தை கொண்டு வந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் இந்த மாதிரியான இதை போடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அங்கேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, இந்தியா அந்த கேட்டகரியில் வராது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் இருக்காங்க. இந்தியன் வந்து வேற ஒரு ஜெனுவனாக நடந்துக்கிறாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. அதனால் இந்த பதினஞ்சாயிரம் டாலர் டெபாசிட்டுங்கிற அந்த ஸ்கீம் வந்து இந்தியாவுக்கு அப்ளிகபிள் ஆகாது, மற்ற மற்ற நாடுகளுக்கு தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் ட்ரெயில் வருஷனாக இப்போ இருக்குது, டெமோவாக பண்ண போகிறாங்க. பண்ண போகிறதா அடுத்து என்ன மூவ் பண்ண போகிறாங்கன்னு தெரியும்.
ஓகே சார், நீங்க ஸ்டார்டிங் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அமெரிக்கா என்பது அங்க இருக்கவங்களா மட்டும் உருவானது கிடையாது, மற்ற நாடுகளும் வந்தவங்க தான். இப்போ நீங்களே சொன்னீங்களே, இப்போ பக்கத்துல நீங்க யாருன்னு கேட்டா நான் அமெரிக்கால இந்த நாட்டிலிருந்து வந்தேன் அப்படின்னு. அப்போ இந்த ஒரு சட்டம் கொண்டு வர்றதுனால இப்போ மற்ற நாட்டுக்காரங்களை, இப்போ ஆல்ரெடி அவங்க உள்ள இருக்கிறவங்க வந்து ஓகே இது ஒரு இஷ்யூ வரும்னு சொல்லி வெளியே வந்துருவாங்க, அது அமெரிக்காவுக்கு பிளஸ் தான். ஆனா மற்ற நாட்டுல இருந்து இங்க வந்து வியாபாரம் செய்ய வரணும், படிக்க வரணும் அப்படின்னா யோசிப்பாங்களே, எவ்வளோ பணம் கொடுத்து நாங்க போகணுமா, வேண்டாம்ப்பா அப்படின்னு. அப்போ இதெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பாதகம் ஏற்படாதா சார்?
இல்லை, லீகலாக பண்ணுறவங்களுக்கு இதில் எந்த பாதகமும் வராது. பிஸ்னஸ் மேனாக இருந்தாருன்னா அவருடைய அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது இருக்கத்தான் செய்ய போகுது. அதை காமிச்சிட்டு அவர் போயிட்டு திருப்பி வந்துடுவார்.
லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது பிரச்சனை வராது. இப்போ ஸ்டூடெண்ட்டாக பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஸ்டூடெண்டாக டெபாசிட் காமிச்சு தான் போய் ஆகணும். இருபத்தஞ்சி லட்ச ரூபா நினைக்கிறேன் இன்னும் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் காட்டணும். பணத்தை போட்டு நீங்கள் கொண்டு போய் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காட்டணும். இப்போ அதை டெபாசிட்டாக பண்ண சொல்கிறோம். அந்த பையன் படித்து முடிச்சு வந்து காசு மட்டும் ரீஃபண்ட் எடுத்துக்கிறவங்க தான். இப்போ அந்த லீகலாக பண்ணுறவங்களுக்கு எந்த ப்ராசஸ் இந்த பிரச்சனையும் வராது. ஓவர் ஸ்டே அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி போகிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் வரும்.
ஓகே சார், இந்த சட்டம் வந்த பிறகு இப்போ ட்ரையலா வந்து வரப்போகுது, ஓகே, வந்த பிறகு அமெரிக்காவுக்கு எந்த வகையான ஒரு சாதகமா இருக்கும் சார்? நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க, இதை தாண்டி என்ன இருக்கும்
சாதகம்னா அந்த இல்லீகல் ஓவர் ஸ்டே இவங்களை எல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு அமெரிக்கா இது பல வழிகள் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ மெக்சிகன் அங்கே ஒரு நாடு இருக்குது. ஒரு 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 வால் தான், ஒரு ஒரு வாலுக்கு அந்த பக்கம், ஒரு செவருக்கு அந்த பக்கம் அதே வெள்ளையாக இருக்கிறான், அதே இங்கிலீஷ் பேசுகிறான், அவன் வறுமையில் வாழ்கிறான். அதே வெள்ளையாக இருக்கிறான், அதே இங்கிலீஷ் பேசுகிறான், இந்த இந்த வாளுக்கு அந்த செவருக்கு இந்த பக்கம் அமெரிக்காவில் அமெரிக்கனா வாழ்கிறான். ஒரு சுவர் தான். அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து ஏதாவது ஒரு வழியில் இன்னும் அமெரிக்காக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ நான் பெரும்பாலும் வந்துடுறாங்க. அமெரிக்காங்கிறது ஒரு பெரிய தேசம். அது அங்கே அந்த அந்த தேசத்துக்கு தக்கன மக்கள் தொகையில் இடத்துக்கு தக்கன மக்கள் இல்லை, அவ்வளோ காலியாக இருக்குது, வரலாம். ஆனால் வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் போகுது. சில பேர் ஏதாவது குற்றப்பிணியோட உள்ளே வந்துடுறானுங்க.
அந்த எல்லை, அந்த பார்டரை தாண்டி?
பார்டரை தாண்டி உள்ளே வந்துட்டோன்னா அவனை பிடிக்க முடியாதுல்ல அவங்களுக்கு. அங்கே ஏதாவது ஒரு பெரிய குற்றவாளியாக இருப்பான். அந்த மாதிரியான அந்த அந்த பனாமா, மெக்சிகன் அந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து நிறைய அந்த போதைப் பொருள் கலாச்சாரம் உள்ள நாடு, போதை கடத்தல் நாடுகள் பார்த்துட்டு பனாமா நாட்டில் வந்து இவ்வளோ பிடிச்சாங்க, மெக்சிகன் இவ்வளோ பிடிச்சாங்கன்னு அப்பப்போ நம்ம செய்திகள்லாம் பார்ப்போம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இல்லீகல் ஏதாவது பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்து இங்கேயும் அந்த இல்லீகல் வேலையை பண்ணால் இங்கே இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ என்னன்னா இந்த இல்லீகல் இமிகிரேட்ஸை வந்து த தடுக்கணும், சட்டவிரோத குடியேற்றிகளை ஃபில்டர் பண்ணணும், ஓவர் ஸ்டே அடிக்கிறவங்க ஃபில்டர் பண்ணணும், அப்படி நாட்டை ஒரு பாதுகாப்பு கொண்டு வரணும். அவர் not அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப அவர் trump ஒரு முடிவு எடுக்கிறார். முடிவு எடுத்து இந்த வேலையை செய்கிறார். இப்போ அமெரிக்கா இப்போ கனடாவில் வந்துன்னா இந்தியன் ஸ்டூடெண்ட் விசா க்ளோஸ் பண்ணிட்டான். கனடாவில் இதே பண்ணாங்க. நம்ம கனடாவில் கனடா அரசாங்கம் வந்து ரொம்ப மனிதாபிமானம் உள்ள அரசாங்கம். இலங்கை யுத்தம் வர்றப்ப இலங்கை பாஸ்போர்ட் இருந்தால் போதும், கனடாவில் போய் இறங்கிக்கலாம், வேறு எந்த ப்ராசஸும் கிடையாது. இலங்கை நாடு இலங்கையில் யுத்தம் போயிட்டு இருக்கப்ப என்ன பண்ணாங்க, சில நாடுகளை வந்து திறந்து விட்டாங்க. நீங்கள் கிளம்பி வாங்க, நாங்கள் உங்களை அடைக்கலம் தரணும். நார்வே, கனடா, சுவிட்சர்லாந்துலாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் கிளம்பி வாங்கன்ட்டான். உங்களுக்கு அங்கே உயிர் பாதுகாப்புன்னு டிக்கெட்டை போட்டு வந்து நிறைய திறந்து விட்டான். வர்றவங்களுக்கு நிறையா உதவிகள் பண்ணான். ரெஃப்யூஜி ஃபண்டு, ரெஃப்யூஜி வீடு, அவங்களுக்கு ஒரு நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணால், அவன் கனடாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட் வேர்ல்டு வைடு இருக்க ஸ்டூடெண்ட் நம்ம நாட்டுக்கு படிக்க வரட்டும், நம்ம நம்ம முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம்னு அவன் நிறையா ஓப்பன் பண்ணி விட்டான். அது என்ன பண்ணான், அதை பயன்படுத்திட்டான், மனிதாபிமானத்தை பயன்படுத்திட்டு விசா வாங்கிட்டு போயிட்டு, ஸ்டூடெண்ட் விசா வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ரெஸ்டாரண்ட்டில், பார்ல, ஹோட்டலில், பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். படிக்கிறதே போல். இப்போ என்ன பண்ணிட்டான், அது அதில் வந்து நிறையா பண்ணது வந்து தமிழ்நாட்டு இந்தியன் தான். அவன் இந்தியன் தான் இல்லை.
ம்
அது என்ன பண்ணிட்டான், இப்போ கனடாக்காரன் மொத்தத்துக்கு ஸ்டூடெண்ட் விசா கேன்சல் பண்ணிட்டான். இந்தியாவிலேருந்து எவனும் அமெரிக்கா இல்லை கனடாவுக்கு படிக்கவே வராதிங்க.
இப்போ ஒரு சில கோர்சஸ் வந்து நம்ம அமெரிக்காவில் தான் படித்தாங்க. இந்த ஏரோஸ்பேஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் அமெரிக்காவில் தான், இந்த டாப் டென் காலேஜஸ்லாம் அங்கே தான் இருக்குது, இந்த விண்வெளி ஆராய்ச்சிகள் சம்மந்தமாக. அப்போ நம்ம லீகலாக ஒரு பையன் வந்து ஒரு யூஜி ஏரோஸ்பேஸ் படிக்கிறான், அவன் பிஜி ஏரோஸ்பேஸ் அங்கே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவனுக்கெல்லாம் அது சிக்கலாக வரும். இவனுங்க பண்ணுற தவறான பண்ண விஷயம்னால சிக்கலாக வரும். லீகலாக நீங்கள் ப்ராசஸ் பண்ணீங்கன்னா, சட்ட ரீதியாக ப்ராசஸ் பண்ணீங்கன்னா இது எந்த சிக்கலும் வராது. இந்த ஆக்டில் இந்தியா வருமாங்கிறது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், அங்கேருந்து விசாரிக்கிற வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்தியா இந்தியர்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்காங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஓகே சார், நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.